அம்மா உணவகத்தை ஆய்வு செய்வதாக ஒரு நாடகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரங்கேற்றியுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி சாடியுள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அம்மா உணவகத்தை நேற்று ஆய்வு செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அம்மா உணவகங்களை சிறப்பாக பராமரிக்குமாறு ஆணையிட்டார். அதற்காக 21 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியும் ஆணையிட்டார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அம்மா உணவகத்தை ஆய்வு செய்வதாக ஒரு நாடகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரங்கேற்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வெறும் வாய்ப்பந்தல் போடாமல் உண்மையிலேயே ஏழை எளிய நடுத்தர மக்கள் மற்றும் உழைப்பாளிகளுக்கு சுவையுள்ள உணவு வகைகளை வழங்க நினைத்தால் மூடியுள்ள உணவகங்களை திறக்க வேண்டுமென கூறியுள்ளார். மேலும் அம்மா உணவகங்கள் அதிமுக ஆட்சியில் செயல்பட்டதைப் போல் முழுமையான பணியாட்களுடன் தரத்துடன் இயங்க நடவடிக்கை எடுக்குமாறு நிர்வாக திறனற்ற முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.